நின்ற நிலையில் இருக்குது. எந்த கோயிலுக்கு போனாலும் சாமி நின்ற நிலையில தான் இருக்கு.
உங்க லைனை கட் பண்ணுங்க.
ஏன் மாசாணி படுத்திருக்கிற அப்படின்னா, நம்ம மனசுல மிகப்பெரிய வருத்தம் எது அப்படின்னா தூக்கம் தான்.
ஒரு ஆளு லைனை கெடுக்கு.
சில பேர் 5 நிமிஷத்துல தூங்குவேன், சில பேர் அரை மணி நேரம் ஆகும். இந்த பக்கம் பெரலுவேன், அந்த பக்கம் பெரலுவேன், நிற்பேன், நடப்பேன், ஒண்ணுக்கு போவேன், தூக்கமே வராது. நீங்க நினைச்சிட்டீங்க, யார் தெரியுமா உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன்? படுத்த 7 நிமிஷத்துக்குள்ள எவன் தூங்குறானோ அவன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். இன்னைக்கு பல நோய்க்கு காரணமே தூக்கம் தான். ஒரு மனுஷன் நைட்டு 11 மணியிலிருந்து காலையில 3 மணி வரைக்கும் கம்பல்சரி தூங்கணும். ஏன்னா அப்பத்தான் நம்ம உடம்புல செரிமானம் ஆகக்கூடிய சுரப்பிகள் எல்லாம் சுரக்கும். இது மருத்துவ உலகம் சொல்றது. ஆனால் நம்மளுக்கு பல பேருக்கு 11 மணிக்கு மேலதான் தூக்கமே வரும். மனசுக்குள்ள ஆயிரம். இன்னைக்கு நோய்களை விட மிகப்பெரிய நோய் எது தெரியுமா? மனநோய், ஸ்ட்ரெஸ் அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல. நிறைய பேர் கண்டதை நினைச்சுக்கிறது. ராத்திரி படுத்ததுக்கு அப்புறம் தான் காலையில என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது இல்ல, அடுத்த வருஷத்து வரைக்கும் நினைக்கிறேன். பூமி வாங்கலாமா, மாடு வாங்கலாமா, காடு வாங்கலாமா, பொண்டாட்டி கட்டலாமா, கட்டினா பொழைப்பாளா, பொழைச்சா புள்ள பப்பாளா, பெத்தா நம்ம கூட இருக்குமா, இத்தனை எப்ப நினைக்கிறது? படுத்ததுக்கு அப்புறம் தான். ஒரு மனுஷன் எப்பவுமே படுக்கும் போது மனசை ஒரு நிலையோட படுக்கணுமா. படுத்த உடனே தூங்கினா அவன் மனிதன், படுத்த 2 நிமிஷம் தூங்கினா அவன் மகா மனிதன். ஆனா நீங்க யாரும் அதை நினைக்கிறது இல்லை. எல்லாம் காசு பணத்தை தான் மெயின் பண்றாங்க. யாரும் உறவுகளை மதிக்கிறது இல்லை. காசு இருக்கிறவன் தூரத்து சொந்தக்காரனா இருந்தாலும் அவன் பக்கத்து சொந்தக்காரன் நினைக்கிறேன். காசு இல்லைன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்தா கூட பிரிச்சு வச்சிடறாங்க. முதல்ல வயசை பார்த்து மரியாதை கொடுப்பாங்க. எங்க பெரியப்பே, எங்க சித்தப்பே, எங்க மாமே, எங்க ஒன்னுட்ட சித்தப்பே, எங்க பங்காளி வீட்டு பையன்பாங்க. இப்பெல்லாம் பணம் எவங்கிட்ட இருக்குதோ அவன் தான் சொந்தக்காரன். கையில நல்லா பிரேஸ்லெட் போட்டு கழுத்து நம்ம நகை போட்டு வந்தா, ஐயோ எங்க அக்கா, எப்படி எங்க அக்கா, எங்க சின்னாய் உலையை கொடுத்தது மணப்பாறை, மணப்பாறையில அவங்க மச்சாண்டா உலையை கொடுத்தது திருச்சி, திருச்சியிலிருந்து அவங்க ஒன்னுட்ட கொழுதுரா உலையோட மாமலா இருக்கு, சித்தப்பன் பேத்தியோட பேத்தி வேற அக்கா. ஏன் ஒரு முடி நகை ஓட்டு வந்திருக்கிறா கல்யாணத்துக்கு, ஒண்ணுமில்லாத வெறும் சரடு கட்டிட்டு வந்திருந்தவா கூட பிறந்த அக்கா. இது வெவ தெரியுமா? கப்பன் இருக்கிறாங்க கப்பே, கப்பனோட கொண்டாட்டிக்கு பிறந்தவா. காரணம் பணம். அருமை உறவுகளே, செல்லா காசு என்னைக்குமே செல்லாதான். மகாத்மா காந்தி எல்லா நோட்லயும் ஒரு மாதிரி தான் சிரிக்கிறாரு. மனுஷங்க தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறேன். 50 ரூபாய் கொடுத்தா ஒரு மாதிரி சிரிக்கிறேன், 100 ரூபாய் கொடுத்தா ஒரு மாதிரி சிரிக்கிறேன், 500 ரூபாய் கொடுத்தா ஒரு மாதிரி சிரிக்கிறேன், 2000 ரூபாய் கொடுத்தா எவ்வளவு சிரிக்க மாட்டேங்கிறேன். ஏன்? நோட்டு செல்லாத போச்சு.
இன்னைக்கு செல்லா காசை நம்பி செல்லுகின்ற உறவுகளை தொலைத்து இருக்கிறோம்.
லைன்ல நில்லுங்க சித்த பேசாதீங்க.
அதனால நம்ம மாசாணி தாய் அருளாலே இன்னைக்கு வந்து அந்த தாயை கும்பிடுறீங்க.
பக்க பக்கமா போச்சு இன்னைக்கு. நான் படாத பாடு வர்றேன்.
அன்னாட அவளுக்கு இருக்குது.
நல்ல நேரம்
ஏன் இன்னைக்கு கொண்ட தண்ணிக்கு பெருமை அப்படின்னா, அவ மயான கொள்ளையில போய் முழங்கால் எலும்பு முறுக்கு முறுக்குன்னு திங்கிறவன் அந்த தாய்.
5 அடி தள்ளி போடணுங்கிற ஒரு ஆள்.
அவளுடைய வரலாறு என்ன அப்படின்னா, மனிதனாக பிறந்து கடவுளாக மாறிய தாய். எல்லா ஊர்களிலும் கடவுள் இன்ற நிலையிலே அருள் புரிவார். உலகத்துல ரெண்டே கடவுள் தான் படுத்த நிலையில அருள் புரியக்கூடியவர். ஒண்ணு பெருமாளும், ஒண்ணு மாசாணி. அப்ப அந்த அம்மனுடைய இங்க வந்தா என்ன வேண்டாம், சில பேர் 10 ரூபாய் காணிக்கை போட்டு 10,000 வேண்டுதல் வைப்பாங்க. என் பிள்ளை எங்க ஊர்ல ஒரு அம்மா, என் பிள்ளை குழந்தை பிறக்கணும், என் பிள்ளை குழந்தை பிறக்கணும், என் பிள்ளை குழந்தை பிறக்கணும் அன்னாடு கூப்பிடுறது. வாரத்துல 7 நாள் கோயிலுக்கு போறது. அன்னாடு என் பிள்ளை குழந்தை பிறக்கணும், என் பிள்ளை குழந்தை பிறக்கணும். நான் போய் சொன்ன பிறக்கவே பிறக்காது அப்படின்னு. ஏன்டா அப்படி நாரவாய் வைக்கிறீங்க? உன்ற மருமகன் வெளிநாட்டில் இருக்கிறியா, அவன் இங்க வந்தாலும் குழந்தை பிறக்கு. நீ அவனா வெளிநாட்டுல வச்சுக்கிட்டு இங்க குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும் சாமியை வந்து கொடுக்கு. சாமி தான் கொடுக்கு. பிள்ளை வரம் யாரு கொடுப்பா? எல்லாம் சொல்றோம், மேல இருக்கிறவங்க கொடுக்குற, மேல யாரு இருக்கிற? ஆண்டவன் இருக்கிறான். ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. ஆண்டவன் மனசுல எந்த வஞ்சமும் இல்லை. எப்படி காத்திருப்பாளா மாசாணி தாய் பொழுது வெடிஞ்சா? எப்படி ஒரு அமத்தா முறுக்கு சுட்டு வச்சுட்டு பலகாரம் பண்ணி வச்சுட்டு பேரம் பேத்தி வரட்டுன்னு வாசல் கூட்டுக்கு நடப்பா பாத்தியா? தீபாவளி பொங்க நாள் அன்னைக்கு ஐயோ பெரிய பிள்ளை காணமே, சின்ன பிள்ளை காணமே, மருமோன காணமே, பேரனை காணமே, எப்படி ஒரு அமத்தா நடக்கிறாளோ அது மாதிரி அந்த அம்மா நினைப்பாளாம், இன்னைக்கு வரம் கொடுக்க நான் காத்து கிடக்கிறேன், ஆனா ஒருத்தரையும் காணமே. மாசத்துக்கு ஒரு தடவைனாலும் அவ தெய்வத்திலே 3 வகை அதை தெரிஞ்சுக்க. ஒண்ணு குலதெய்வம், அதான் முதல். எல்லா இனத்தாருக்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. இந்துக்களாக பிறந்த அனைத்து சாதி மக்களுக்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. அப்படி குலதெய்வம் இல்லாதவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு எலுமிச்சை பழம், ஒரு துண்டு கறி, அடுப்புக்கறி, ஒரு வரமிளகா, இத்தனோண்டு கல்லுப்பு, ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்க நிலவாசப்படிக்கு உள்ளுக்கடை கட்டி வச்சீங்கன்னா அது குலதெய்வ வசிய மந்திரம். அது உங்களுக்கு தெரியல, உங்க அப்பன் கும்பிட்ட தெரியல, உங்க அப்பா கும்பிட்ட தெரியல, பாட்டை கும்பிட்ட தெரியல, பூட்டை கும்பிட்ட தெரியல, முப்பாட்டை கும்பிட்ட தெரியல, தொண்டி கும்பிட்ட தலைமுறைக்கு 7 வகை. அப்பே, பாட்டை, முப்பாட்டை, தொண்டி, பரன், பறை. இந்த பரனும் பறையும் சேர்ந்ததா பரம்பரைன்னு பேரு. அப்ப உங்களுக்கு குலதெய்வம் தெரியலன்னா உங்க இஷ்ட தெய்வம் எதுவோ அதுதான் குலதெய்வம். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஊர் தெய்வம், இதுதான் 3 பேர் நம்ம மனுஷன் கும்பிடுறது. சில பேரு இஷ்ட தெய்வம் பெருமாள் வச்சிருப்பாங்க, சில பேர் சிவனை வச்சிருப்பாங்க, சில பேர் மாரியம்மனை வச்சிருப்பாங்க, சில பேர் அங்காளம்மனை வச்சிருப்பாங்க, சில பேரு சமயபுரத்துல வச்சிருப்பாங்க. எது இஷ்ட தெய்வமோ, உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை போய் கும்பிடணுமா? எப்ப? வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஊர் தெய்வம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் விநாயகர் இருப்பாரு, முருகன் இருப்பாரு, விநாயகர் பிள்ளையா இது அங்காளம்மன் இருக்கு, மாரியம்மன் இருக்கு, பகவதியம்மன் இருக்கு. அப்ப ஏதோ ஒரு வகையில நாம போய் கடவுளை கும்பிடணும். ஏன் கும்பிடுறோம்னா, யாராவது சாமி பார்த்தோமா மாசாணியமும் மல்லாக்கத்தான் படுத்துப்பானே இருக்கணும்னு தெரியுமா? யாராவது சொன்னாங்களா? சொர்க்கம்ங்கிறாங்களே, எது சொர்க்கம்? அங்க ரம்ப ஊர் வச திலோத்தமையில இருப்பாங்களாம். எங்க அப்பதான் சொல்லி இருக்கிறான். எனக்கு இப்ப 40 வருஷம் ஆகுது, அவெல்லாம் கிளவி ஆயிருப்பா. அப்ப எது சொர்க்கம் அப்படின்னா, நம்மளை இறந்து பாடை கட்டி எடுத்துட்டு போகும்போது பின்னால வர சாணம், அடாடாடா அருமையான ஆளு மல்லிகா, இன்னும் 10 வருஷம் இருந்திருக்கலாம், யாருமே கேட்டாலும் எந்த உதவியும் செய்வா, பொசுக்குன்னு போயிட்டா வர சனங்க பேசுறாங்க பாருங்க, அதுதான் சொர்க்கம். எது நரகம்னா, இவளா இவ சேர்த்து 10 வருஷம் ஆயிக்கோன்னு ஊர் குடி பூரா கெடுத்தவோம், இத்தனை நாள் இருந்தது இந்த பூமிக்கு பாரம்னு பேசுறாங்க பாத்தியா, அதுதான் நரகம். சொர்க்கம் என்பதும் நரகம் என்பதும் நாம் வாழுகின்ற வாழ்க்கையில தான் இருக்கு. அப்ப குடும்பம் எப்படி இருக்கணும்? வண்டி உருண்டோட அச்சாணி தேவை, என்றும் வாழ்க்கை எது போல வாழவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. கணவன் மனைவியை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். கணவன் பணம் சம்பாரிச்சு கொடுக்கறது இல்ல மரியாதை பொம்பளைகளுக்கு, கோடி கோடியா சொத்து வச்சுக்கிறது இல்ல மரியாதை பொம்பளைகளுக்கு. எந்த நிலையிலையும் எந்த ஒரு ஆண் மகன் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காத இருக்கிறான் பாத்தியா, அதுதான் ஒரு மனைவி வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தம். அன்றாட எல்லாம் தான் ஒரு நாளைக்கு பல்லாயிரம் உயிர் பிறக்குது, பல்லாயிரம் உயிர் சாவுது. ஏதோ ஒரு சில உயிர்களை மட்டும்தான் நம்ம மனசுல வச்சுக்கிறோம். செவாலியர் சிவாஜி கணேசனை யாரும் மறக்க முடியாது, நடிகர் திலகம் எம்ஜிஆரை யாரும் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சில உயிர்கள் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிறாங்க. காமராஜரை மறக்க முடியுமா? சின்னமலை மறக்க முடியுமா? இன்னைக்கு கலைவாணரை மறக்க முடியுமா? இன்னைக்கு இப்ப வேணாச்சும் நினைக்க முடியுதா? அன்னைக்கெல்லாம் கதைகள் மூலமாக பல கூத்துக்கள் மூலமாக நல்ல உரைகளை புகுத்துறாங்க. இந்த வள்ளிக்கும்மி பாட்டே பார்த்தீங்கன்னா வள்ளியும் இந்த முருகனும் லவ் பண்ண ஸ்டோரி தான். பவளக்கொடிங்கிறது அர்ஜுன கதை, வள்ளிக்கும்மிங்கிறது முருகனுடைய கதை. இன்னைக்கு அழிஞ்சு போன இந்த கலையை இந்த மாதிரி ஆசிரியர்கள், எங்களுடைய அருமை ஆசிரியர் மகாலிங்கம் கிட்டத்தட்ட ஒரு 200-300 கூட்டத்துக்கு மேல இந்த கும்மிய அரங்கேற்றியாச்சு. உங்களுக்கு யாராச்சும் உங்க ஊர்ல மாரியம்மன் கோயில் திருவிழாவில கூட்டிட்டு வந்து எல்லாம் ஆடல் பாடல் வைக்கிறீங்க, எல்லாம் பொட்டை பிள்ளை கூட்டிட்டு வந்து குட்டப்பாவாடை போட்டு குதிரை குட்டியாட்ட குதி போடுறீங்க. கரகாட்டம் வச்சா 12 மணிக்கு மேல ஊருக்கா நாட்டாம்கார சொல்வார், இப்பொழுது பெண்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்லும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன் அதுக்கு மேலதான் அவன் வேலையை ஆரம்பிப்பான். பூரா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த வலசு பசங்க ஊரா மசூர் முளசு பசங்க பூரா ஒரு 50 ரூபாய் கொண்டு போய் கரகம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இங்கே மின்னணி புதுக்கோட்டை ராணிக்கு ரூபாய் 100.
எல்லாம் கயிறு கொடுத்தா தொலைச்சு போடுவான், சாய்க்கிட்டு ஓடி குத்துறானுங்க. அவனுக்கு முந்தின செட்டு ஒரு 30-40 இருக்கிறவன் கரகமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கிங்கினி என் மின்மினி திருச்சி லட்சுமிக்கு ரூபா 500. ஏன் அடுத்தது ஊர் தர்மத்தை உட்கார என்ற சில்லற பையன் 100 500 குத்துறானு கேவலப்படுத்துறானு. அவன் கரகமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கிங்கினி என் மின்மினி சிவகாசி கலாவுக்கு ரூபா 2000. ஏன் 2000? ஊர் பொது காசு அது. மாதிரி எத்தனையோ ஆண்டுகளாக இன்றைக்கு மறந்து போன இந்த கலையை இன்றைக்கு மகாலிங்கம் அவர்களும் அவங்க சம்சாரம் வேணி அவர்களும் என்னைக்குமே நல்லா கேட்டுக்குங்க. ஒரு மனுஷன் வெற்றி பெறணும்னா வீட்டு அம்மனையும் ஒத்துழைக்கணும். இது காசெல்லாம் இல்லை. இந்த ஆடக்கூடிய பசங்க பூரா காலேஜில் பெரிய பெரிய வேலையில கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, பொட்ட பிள்ளைங்க வர சின்ன குழந்தையிலிருந்து பெரிய பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊடும் குடுத்தனமா இருக்கிறவங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 அரங்கேற்றத்துக்கு போயிருக்கிறாங்க எல்லாருமே. காரணம் என்ன? ஜனங்க சந்தோஷமா இருக்கணும், அழிஞ்சு போன கலை மீண்டும் உயிர் பெறணுங்கிறதுக்காக ஆடக்கூடிய எங்கள் அருமை மாப்பிள்ளை வலசுப்பாளையம் சக்தி கலைக்குழுவுடைய மரியாதை மிக்க எங்கள் மகாலிங்கம் அவர்களையும் அவர்கள் அருமை துணைவியார் வேணி எங்க பிறந்தவா எங்க மகராசி காலி வச்சனாரு இந்த ஆளுக்கு ஆடி அளவு தெரிக்கிற ஆடி வாழ்த்து அளவு தெரிக்கிறார். பொண்டாட்டி ஒத்துழைக்கலைங்கிறது நடத்த முடியாது. வள்ளிக்கும்மிக்கு போறேன், எங்கடா வர வள்ளிக்கும்மிக்க? மாடு கட்டவனுக்கு ஊடு கிடக்குது, கோழி கிடக்குது, மாடு கிடக்குது, பண்டு கிடக்குது, எங்க போற நீ அப்படின்னா வர முடியாது. அதனால உண்மையாலுமே எல்லாரும் வேணி அவர்களுக்கும் எங்கள் மகாலிங்கம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்கள் சொல்லி அடுத்த பாடல்.